Kaniyan IAS academy. So நம்ம அட்டென்ஷன் டெஸ்ட் பேட்ச் லைவ் வந்து தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஈவினிங் நம்ம youtube சேனலில் கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ நிறையா பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ளஸ் கால் பண்ணியும் சொன்னாங்க. என்ன அப்படின்னா 6 o'clock வேணாம் சார், நீங்கள் வந்துட்டு 7 o'clock ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நிறையா பேர் ஒர்க்கு முடிச்சுட்டு வர்றதுனால 7 o'clock start பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால நம்ம ஒரு 2 days வந்து 7 o'clock test transmission மாதிரி நம்ம ரன் பண்ணோம், சரிங்களா? ஸோ இனிமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நம்ம அட்டென்ஷன் டெஸ்ட் பேட்சோட லைவ் முறைப்படுத்தி நம்ம கொடுக்க போகிறோம், சரிங்களா? அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இன்னொரு கோரிக்கை வந்து வச்சுருந்தாங்க, எந்த நாளைக்கு என்ன கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்ற மாதிரியும் எங்களுக்கு குவரிஸ் வந்துருந்துச்சு காலில். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நம்ம அதை வந்து முறைப்படுத்தியாச்சு, டைம் டேபிளும் நம்ம போட்டாச்சு, சரிங்களா? நம்ம அட்டென்ஷன் லைவ்ல இனிமே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு கரெக்டாக அந்த ஷெட்யூல் படி தான் வரும், சரிங்களா? இனிமே வந்துட்டு டெய்லி ஈவினிங் 7 மணிக்கு தான் வரும் உங்களுக்கு லைவ், சரிங்களா? 7 to 8 தான் உங்களுக்கு லைவ் இனிமே பப்ளிஷ் ஆகும், சரிங்களா? சரி, அது போக நம்மளுக்கு ஷெட்யூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாங்க நம்ம youtube போட லைவ் ஷெட்யூலு, சரிங்களா? இது வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் மண்டே வந்து நம்மளுக்கு மேக்ஸ், சரிங்களா? மேக்ஸ் லைவ் வந்து நடக்கும் ஒவ்வொரு வாரமும் மண்டே மண்டே. ஆனந்த பிரபு சார் தான் மேக்ஸ் லைவுக்கு எடுப்பாரு, சரிங்களா? இந்த டியூஸ்டே மட்டும் 3 சப்ஜெக்ட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்மளுக்கு மாறி வரும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்துட்டு வரும், சரிங்களா? அதாவது ஓகே, தெளிவா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்க. மண்டே வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸ் ஆனந்த பிரபு சார் வருவார். டியூஸ்டே வந்து மாறி மாறி வரும், சரிங்களா? ஒரு நாள் ஹிஸ்ட்ரியும் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டும் வரும், சரிங்களா? அது வந்துட்டு பெருமாள் சார் எடுப்பார். எப்பயுமே ஹிஸ்ட்ரி பெருமாள் சார் தான் எடுப்பார். இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அவர் தான் வருவார். ஸோ ஜாகிரபி வந்து ஒவ்வொரு வாரமும், அதாவது இந்த சேஞ்சஸ் ஆன வாரத்தில் ஜாகிரபி நான் தான் வருவேங்க, சரிங்களா? கௌதம் நான் தான் வந்துட்டு வருவேன் டியூஸ்டே அன்னைக்கு. ஸோ எக்கனாமிக்ஸ்க்கு வந்துட்டு ரமேஷ் சார் வருவார், சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு டியூஸ்டே மட்டும் இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறி மாறி வரும், சரிங்களா? சரி, அது போக நம்மளுக்கு வெட்னஸ்டே வந்து தமிழ் நம்ம ராஜமாணிக்கம் ஐயா வருவார் தமிழுக்கு.
ஸோ வந்துட்டு அவர் உண்மையிலே தமிழ் அப்படின்னாவே நம்ம ராஜமாணிக்கம் ஐயா தான், சரிங்களா? உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அந்த டயத்திலே வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அப்படின்னீங்கன்னா கிளியர் பண்ணிடுவாரு ராஜமாணிக்கம் சார், சரிங்களா? அது போக நம்ம இன்ஸ்டியூட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழுக்கு இன்சார்ஜ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமாணிக்கம் ஐயா தான், சரிங்களா? இவர் கிளாஸ் வந்து ரொம்ப முக்கியமான கிளாஸ். நம்ம இன்ஸ்டியூட்ல பசங்களே எல்லாருமே கேட்டு வாங்கக்கூடிய ஒரு கிளாஸ் நம்ம ராஜமாணிக்கம் ஐயாவோட கிளாஸ், சரிங்களா? சரி, அடுத்து வந்து குமார் சார், science உக்கு குமார் சார் வந்துருவாரு. இதுல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிடுவாரு. பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இது மூணுமே. நம்ம தமிழையா மாதிரி தான் நம்ம science சாரும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாண்டடா கேட்பாங்க நம்ம science சார் கிளாஸை, நம்ம குமார் சார் கிளாஸ் வந்துட்டு வாண்டடா நம்ம இன்ஸ்டியூட்ல கேட்பாங்க. ஸோ எல்லாமே தெளிவாக உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி கொடுத்துருவாரு. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இது மூணுமே, சரிங்களா? சாரி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதாவது பாட்டனி, சுவாலஜி, இது ரெண்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி கொடுத்துருவாரு. அடுத்து பாலிட்டிக்கு தண்டபாணி சார் வருவார், சரிங்களா? சரி, ஓகேங்க. அதாவது Friday polity, Monday maths, Tuesday இது மூணுல இருந்து ஒன்று வரும். வெனஸ்டே வந்து தமிழ், தேர்ஸ்டே வந்துட்டு science, ஃப்ரைடே பாலிட்டி. இதுல நம்ம எந்த சப்ஜெக்ட் வந்து அதிகப்படியா நம்மளுக்கு வெயிட்டேஜ் இருக்கோ அதை மட்டும் ஒவ்வொரு வாரமும் தனித்தனியா கொடுத்துட்டோம் நம்ம. ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸ் 40 கொஸ்டின்ல நம்மளுக்கு 20 மேக்ஸும் 20 சைக்காலஜியும் வருது, சரிங்களா? அதனால ஒவ்வொரு வாரமும் தவறாம நம்மளுக்கு மேக்ஸ் கிளாஸ் இருக்குங்க, சரிங்களா? சைக்காலஜி பிளஸ் மேக்ஸ் இது ரெண்டும் சேஞ்ச் பண்ணி எடுப்பாங்க. நம்ம காம்போ பேக் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான புக்கா கொடுத்துருப்போம், சரிங்களா? அதாவது மேக்ஸ் இந்த இருக்கு பாத்தீங்களா, உளவியல் மற்றும் கணிதம், சரிங்களா? இந்த புக்ல இருந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சார் வந்து நடத்துவார், சரிங்களா? உளவியலும் கணிதமும் இந்த காம்போ பேக்ல வந்துட்டு இந்த உளவியல் கணிதத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு முக்கியத்துவம் வந்துட்டு கொடுக்கப்பட்டுள்ளது நம்மளுக்கு. ஏன்னா 40 மேக்ஸ் அப்படின்றது அதுதான் வந்து நம்மளுக்கு எஸ்ஐயை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்கு. ஏன் அப்படின்னா மேக்ஸ் நல்லா தெரிஞ்சவங்களும் சரி, இந்த இதுல வந்து டைம் பத்தலை அப்படின்னா நம்மளுக்கு ஜிகே சைடு டைம் இழுத்துரும், சரிங்களா? அதனால டெய்லி வந்து மேக்ஸ் பிராக்டிஸ் வந்து கண்டிப்பா வேணும். எல்லாத்துக்குமே மேக்ஸ் பிராக்டிஸ் அப்படின்றது வேணும். ஸோ மேக்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லவே கூடாது. அதுக்கு வந்து வழியே கிடையாது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி 5 5 சம் போடுங்க, ரொம்ப வேணாம். ஒரு 5 சம் ஒரு நாளைக்கு நீங்க போட்டீங்கன்னா போதும். அது போக ஆனந்த பிரபு சார் எடுக்கிற 10 சம், சரிங்களா? ஒரு வாரத்துக்கு 10 இல்லாட்டி 15 சம் எடுப்பாரு. அதவே நீங்க பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு போதும் ஃபுல் அண்ட் ஃபுல்லா, சரிங்களா? அதை வந்து டெய்லி இப்போ ஒரு வாரம் நீங்க போட்டு பாத்தீங்க, இந்த 15 இது நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா இந்த 15 சப்ஜெக்ட்டும் நீங்க வந்து செஞ்சு பாருங்க. இந்த 15 நம்பர்ஸ், 15 நம்பர் ஆஃப் மேக்ஸும் நீங்க ஒரு வாரம் ஃபுல்லா செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனாலதான் நம்மளுக்கு மெயினா மேக்ஸை வந்து திங்கக்கிழமை வச்சது, தனி சப்ஜெக்டா வச்சது. அடுத்து பாத்தீங்கன்னா வெட்னஸ்டே வந்துட்டு நம்மளுக்கு தமிழ். இதை ஏன் வச்சிருக்கோம்னா நம்மளுக்கு 10 மார்க்கு ஜிகே பார்ட்லையும் 100 மார்க் வந்துட்டு நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி தேர்வுலையும் இருக்கு தமிழ் அப்படின்றது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். அதுதான் வந்து நம்மளுக்கு தனியாக கொடுத்தது. மிச்சம் எல்லாமே கூட குறிப்பிட்ட மார்க்குக்கு தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 110 மார்க்கு கிட்ட கவர் ஆகுது தமிழ். சரிங்களா? அதனால ஒவ்வொரு வாரமும் நம்மளுக்கு வெனஸ்டே வெனஸ்டே தமிழ் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கடுத்து முக்கிய பங்கு வகிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா science தான். சரிங்களா? science ல வந்துட்டு நம்மளுக்கு நெருக்கி 34ல இருந்து 40 கொஸ்டின்ஸ் வந்து வந்துருதுங்க science க்கு. Physics, chemistry, maths, biology, botany, zoology சேர்த்து நம்மளுக்கு வந்துருது. ஸோ அதை பார்த்தோம் அப்படின்னா அதுக்காக தான் நம்ம தேர்ஸ்டே வந்துட்டு science தனியாக கொடுத்துருக்குது. சரிங்களா? இதுல வந்து 34 to 40 questions. சரிங்களா? போன தடவை நம்ம சார் வந்துட்டு science சார், அதாவது நம்ம குமார் சார் வந்துட்டு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருந்தாரு. அதுலேயே வந்துட்டு மேக்ஸிமம் 90% கவர் ஆயிடுச்சு. அந்த அளவு கொஸ்டினை டஃப் பண்ணி எடுத்து கொடுத்திருந்தாரு. பிளஸ் அந்த கொஸ்டினுக்கு எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்தாரு சார். சரிங்களா? அதுல இருந்தே மேக்ஸிமம் கவர் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அதுக்கு தான் சாரோட கிளாஸை விரும்பி கேட்பாங்க. சரிங்களா? அதனால நம்மளுக்கு தேர்ஸ்டே வந்து science கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ஃப்ரைடே வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி. இதுக்கடுத்து நம்மளுக்கு மெயினா டஃப் கொடுக்குற சப்ஜெக்ட் எதுனா பாலிட்டி. அதுக்கு வந்து தண்டபாணி சார் வந்து எடுப்பார். சரிங்களா? ஸோ பாலிட்டியை பொறுத்தவரை நம்மளுக்கு 20 கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ si batch polity அப்படின்னாவே தண்டபாணி சார் தான் நம்மளுக்கு. சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாரு. இது போக நம்ம காம்போ பேக்ல இருக்க நம்ம si காம்போ பேக்ல இருக்க புக்கு வைஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்த லைவை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா போதும், நம்ம புக்கில் என்ன இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். இதுல மெயினான விஷயம் என்னன்னா, நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும், ஸ்கூல் புக்ல படிக்கிறதா இல்லை இந்த மாதிரி நோட்ஸ் எதுவும் வாங்கி படிக்கிறதான்னு சொல்லிட்டு. நம்ம kaniyan புக்ல எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம ஸ்கூல் புக்கை பார்த்து எதெல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருப்போமோ அதுதாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. சரிங்களா? இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எடுத்து பாருங்க. சப்போஸ் ஸ்கூல் புக்ல நீங்க இருக்க கண்டென்ட்டும் நீங்க வந்துட்டு நம்ம kaniyan புக்கும் வாங்கியும் பாருங்க, நீங்க எது எதெல்லாம் முக்கியமா அண்டர்லைன் பண்ணிருப்பீங்களோ அது எல்லாமே தொகுத்து தான் கொடுத்துருக்கு நம்ம காம்போ பேக்ல. சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதுல சப்ஜெக்ட் வைஸ் நம்மளுக்கு காம்போ பேக்குன்னு பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பொது தமிழ், science, ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி, இங்கிலீஷு. ஓகேங்க, இங்கிலீஷு, பொது தமிழ், பொது தமிழ் வினா வங்கி இது. சரிங்களா? இது வந்து பொது தமிழ் புக்கு நம்மளுக்கு. சரிங்களா? இது வந்து பொது தமிழ் வினா வங்கி, இது வந்து பொது தமிழ் புக்கு. இதுதான் நம்மளுக்கு மெயினா கவர் ஆகிற சப்ஜெக்ட்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9, 9 புக்கு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா கவர் ஆயிருது. சரிங்களா? அது போக நம்மளுக்கு ஓல்டு கொஸ்டின்ஸ்.
tnpsc old question books தனியாக இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான புக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது மேக்ஸ், சரிங்களா? 10 கணக்கு, மொத்தம் 10 புக்ஸு, மெயினான புக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் இது ஒன்று, சரிங்களா? அப்புறம் புக் பேக் கொஸ்டின், இது ரெண்டு தாங்க மெயின் நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா. இந்த இருக்கு பார்த்தீங்களா புக் பேக்கு ப்ளஸ் அது போக ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின், இந்த ரெண்டு தான் தனியாகவே நம்ம பிரித்து கொடுத்துட்டோம், சரிங்களா? நீங்கள் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது ரெண்டும் யூஸ் ஆகும். மெயினாக என்னன்னா நம்மளுக்கு ஓல்டு கொஸ்டின் அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி தான், உளவுத்துறை ரிப்போர்ட் மாதிரி தான். நம்ம கொஸ்டின் அடுத்து எப்படி கேட்க போறாங்க அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம், இதை வச்சு படிச்சுக்கலாம். அது போக புக் பேக்ல இருந்து கண்டிப்பா எடுப்பாங்க, சரிங்களா? இந்த இருக்கு பாத்தீங்களா புக் பேக் கொஸ்டின் ஆன்சர், இதுல இருந்து நம்மளுக்கு கண்டிப்பா வரும். புக் பேக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் மனப்பாடம் பண்ணிட்டு போயிடணும். ப்ளஸ் பாக்ஸ் கொஸ்டினையும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மனப்பாடம் பண்ணிட்டு போயிடணும். இது வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்டா தனித்தனியா பிரிச்சு கொடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த லைவ்ல வர்றது எது எது வரும் அப்படின்னா, நம்ம இந்த காம்போ பேக்ல பாக்குறோம் பாத்தீங்களா, இந்த எக்கனாமிக்ஸ் புக்கு, இதுதான் நம்மளுக்கு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், economics, physics, chemistry, biology, science, அதாவது question bank, civics, geography, history, English, பொது தமிழ் இருக்கு பாத்தீங்களா? இதைத்தான் வந்து நம்ம இந்த லைவ்ல கொடுக்க போறோம், சரிங்களா? இந்த பார்க்கணும் பாத்தீங்களா இந்த லைவ், இதைத்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம லைவ்ல உங்களுக்கு கொடுக்க போறோம், சரிங்களா? நீங்க வந்துட்டு சப்போஸ் ஹார்ட் காப்பியா நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம புக்கை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அது போக அதுல வர்ற கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு மேக்சிமம் இதுல நம்ம கவர் பண்ணிடலாம், சரிங்களா? 80 to 90% வந்துட்டு இதுல கவர் பண்ணிடலாம். ஸோ எல்லாருமே நல்லபடியா படிங்க. si எக்ஸாம் வந்து தள்ளி போகுது, கொஞ்சம் சோர்வடைவோம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒர்க்கு வந்து போய்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்போ அடுத்த ரிவைஸ்டு லிஸ்ட் வந்து விட்டுட்டாங்க, அடுத்து அவங்களுக்கு physical நடக்க போகுது, சரிங்களா? மேக்சிமம் ஒரு 1.5 months, அதாவது 45 நாள்ல இதுக்கான வேலைகள் முடிஞ்சிடும். அப்போ நம்ம செப்டம்பர் 15க்கு அப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் முடிஞ்சு, அதாவது ஜூலை ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் 15க்கு உள்ள கால்ஃபார் கண்டிப்பா எதிர்பார்க்கலாங்க. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ வந்து நீங்க திடீர்னு இப்ப படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்நேரம் கால்ஃபார் வந்துருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் வந்து இது வார்த்தைக்காக சொல்லலை, டக் டக் டக்குன்னு எப்ப சிலபஸை முடிச்சு எப்ப டெஸ்ட் அட்டன் பண்ணி என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் கொஞ்சம் நம்மளுக்கு தள்ளி போறது நல்ல விஷயம் தான். ஏன் அப்படின்னா இந்த டைம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கால்ஃபார் வந்த உடனே ரிவிஷனை நம்ம ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? எப்ப கால்ஃபார் வந்தோடனே ரிவிஷனை நம்ம ஸ்டார்ட் பண்றோமோ அப்ப வந்து நம்ம கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆயிடலாம், சரிங்களா? ஸோ 500 to 600 post நம்ம இந்த இடம் சப் இன்ஸ்பெக்டருக்கு எதிர்பார்க்குறோம். ஸோ கண்டிப்பா எல்லாம் நல்லபடியா படிங்க, இந்த இடம் கண்டிப்பா sucess பண்ணிடலாம் நம்ம. ஸோ இதுதான் வந்துட்டு youtube க்கான நம்ம லைவ் ஷெடியூலு. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதா இருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தடவை வந்துட்டு இந்த அடுத்த வாரம், அதாவது நாளையில இருந்து நம்மளுக்கு தமிழ் ஆரம்பிக்கும். வெனஸ்டேல இருந்து நம்மளுக்கு தமிழ் ஆரம்பிச்சு இது வந்து வருஷப்படி ரெகுலரா ரன் ஆகும், சரிங்களா? ஸோ நல்லபடியா படிங்க. இந்த தடவை கண்டிப்பா காக்கி கனவை வெற்றியாக்கிடலாம். நன்றி.